நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான ரெண்டாவது T20 போட்டி வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஆடுகளத்தில் தான் வந்து நடக்க போகுது. இந்த ஆடுகளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா, விராட் Kohli மற்றும் Dhoni 3 பேருமே வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து போட்டி போட போகிறாங்க. முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா வந்து T20 போட்டியில் வந்து 102 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அவருக்கு முன்னாடி வந்து சர்வதேச அளவில் கைல் மற்றும் கப்டில் 2 பேர் தான் இருக்காங்க. இன்னும் 2 சிக்ஸ் வந்து ரோஹித்துக்கு தேவை. இன்னும் 2 சிக்ஸ் அடிச்சிட்டார் அப்படின்னா முதல் இடத்துக்கு ரோஹித் வந்து போயிடுவார். ஸோ முதல் இடத்துக்கு ரோஹித் போவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து உருவாயிருக்கு. ஏன்னா வந்து உலகக்கோப்பைக்கு முன்பாக நடக்க போகிற கடைசி T20 இதுதான். இதில் வந்து ரோஹித் தவற விட்டுட்டார் அப்படின்னா கடந்த 4-5 மாதம் வந்து கஷ்டம் தான். அதன் பிறகு தான் T20 போட்டியில் வந்து விளையாட முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா T20யில் அதிக சிக்ஸ் அடித்த இந்திய வீரர்கள் வரிசையில் ரோஹித்துக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வீரரான யுவராஜ் சிங் வந்து இருக்கார். யுவராஜ் சிங் வந்து 74 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அவங்கள தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா இருக்காரு. ரெய்னா வந்து 58 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அடுத்தது நாலாவது இடத்துல வந்து MS Dhoni இருக்காரு. Dhoni வந்து 49 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இன்னும் ஒரே ஒரு சிக்ஸ் தேவை. இன்னும் ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டாரு அப்படின்னா T20 போட்டியில் வந்து சிக்ஸில் வந்து அரை சதம் Dhoni வந்து போற்றுவார். Dhoni யை தொடர்ந்து வந்து இந்தியாவுடைய கேப்டனான விராட் Kohli இருக்கார். விராட் Kohli 48 சிக்ஸ் அடிச்சிருக்காரு சர்வதேச T20யில். Kohli க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 சிக்ஸ் தேவை. 2 சிக்ஸ் அடிச்சிட்டாரு அப்படின்னா T20 போட்டியில் சிக்ஸில் Kohli வந்து அரை சதம் அடிச்சிருவார். ஸோ வந்து 50 சிக்ஸ் அடிப்பதற்காக வந்து Kohli மற்றும் Dhoni இவங்க 2 பேரும் வந்து அவலாக காத்திருக்காங்க. அவங்களுடைய ரசிகர்களும் அவலாக காத்திருக்காங்க. அதேமாதிரி வந்து ரோஹித் வந்து முதல் இடத்துக்கு வரணும் அப்படின்னு ரோஹித்தோட ரசிகர்களும் வந்து காத்திருக்காங்க. யார் வந்து மாஸ் காட்ட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.